கந்த சஷ்டி விரதம் ஆறு நாட்களும் நம்ம இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி இதை சொல்லணும். இது திருமுருகாற்றுப்படையில வரக்கூடிய ஒரு பாடல் தான். இதை ஏன் இப்படி தூங்க போறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லணும் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் அங்கு தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இந்த பாடலுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை இரவு ஏன் சொல்லணும் அப்படிங்கிற காரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பாடலோட விளக்கமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இப்ப நம்ம தூங்க போறதுக்கு முன்னாடி தான் பெட்ல போய் படுப்போம். அப்பதான் நமக்கு எல்லா நினைவுகளும் வரும். காலையில இருந்து நைட்டு வரையும் வராது. இரவு படுக்க போறப்பதான் நமக்கு அத்தனை சிந்தனையும் வரும். அச்சோ, நாளைக்கு பொழுது எப்படி ஓடும், நாளைக்கு கடங்கார வீட்டு வாசல்ல வந்து நிப்பானே, நமக்கு இப்படி நோய் இருக்கே, நம்ம நோய் எப்படி தீரும், நம்ம வாழ்க்கை எப்படி ஓடும் அப்படின்னு பல கவலைகள் நம்மளை ஆட்கொள்ளும். அப்ப நம்ம மனசுல என்ன வரும்? அச்சம் குடிகொள்ளும். அச்சம் அப்படிங்கிறத தான் இங்க அஞ்சு முகம் அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சு முகம் அப்படின்னா அஞ்சு முகம் கிடையாது. அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும். அதாவது அச்சம் நம்ம மனதுல குடிகொள்ளும் போது ஆறு முகம் என முருகன் வந்து ஓடோடி வருவான் அப்படின்னு சொல்றாங்க. வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும். நெஞ்சத்துல நமக்கு வாழ்க்கையை பற்றிய கவலைகளை நினைக்கும் போது முருகன் வந்து நான் இருக்கிறேன், அஞ்சாத, கவலைப்படாத அப்படின்னு அவனுடைய வேல் வந்து ஓடோடி வரும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். முருகான்னு நீ கூப்பிட்டா போதும், எங்கேயோ ஒரு கனப்பொழுது மனசுல நெஞ்சில எங்கேயோ ஒரு ஓரத்துல நீங்க முருகான்னு நினைச்சா கூட போதும், அவனுடைய இரு காலும் ஓடோடி வந்து முருகன் நான் இருக்கேன் அப்படின்னு நம் கண்முன் தோன்றுவான் அப்படிங்கிறத தான் இந்த பாடல் சொல்லுது. அதனால நீங்க இரவு படுக்க போகும் முன் இந்த பாடலை நீங்க சொல்லுங்க.